உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு மாசி மகத்தின் சிறப்புகளையும் பெருமைகளையும் சொல்ல வந்திருக்கின்றேன். மகம் ஜகத்தை ஆளும். மகத்துக்கே ஆளுமை திறமை அதிகம். மகம்னு சொல்லும் பொழுது சிம்ம ராசி, அந்த சிங்க ராஜா தானே ஞாபகத்துக்கு வருவார். அப்படி ஆளுமை நிறைந்த மக நட்சத்திரம் பௌர்ணமியோடு மாசி மாதத்தில் கூடும் அந்த அற்புத நாள் தான் masi magam. இந்த மாசி மகத்துக்கான சிறப்பு என்ன? நீரின்றி அமையாது உலகம். கொஞ்சம் ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா சிவிலைசேஷன், ஹராப்பன் சிவிலைசேஷன், மொஹஞ்சாதாரோ, இப்படி நிறைய நாகரிகங்கள் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா? ஒரு மக்கள் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து வாழ ஆரம்பிக்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய வளர்ச்சியை தான் சிவிலைசேஷன் அப்படின்னும். அப்படி மக்கள் தேர்ந்தெடுக்கும் இடம் எதுவாக இருக்கும் என்றால் நீர்நிலைகள் நிறைய கிடைக்கக்கூடிய இடமா இருக்கும், ஆற்று பக்கத்துல. ஏன்னா நீர் என்பது ஒரு வாழ்வாதாரத்திற்கு இன்றி அமையாதது. மழை எவ்வளோ முக்கியம், நீர் எவ்வளவு முக்கியம். ஆஹ் நம்ம நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கோம், பஞ்சம் பார்த்திருக்கிறது தமிழ்நாடுன்னு. நாம கூட நம்ம வாழ்க்கையில தொண்ணூறுகள்லாம் மழை பொய்க்கும் பொழுது தண்ணியினுடைய அருமை, ஒரு டம்ளர் தண்ணினா எவ்வளோ பெரிய விஷயம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீர் கொஞ்சம் இருக்கு, இறைவன் அருளால் மழைலாம் வருது. ஆனாலும் விலை கொடுத்து நீர் வாங்கும் ஒரு உலகத்துலதான் நம்ம எல்லாருமே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நீர் இதற்கான மிக மிக சிறப்பான ஒரு நாள்னா masi magam. திருஞான சம்பந்தர் மயிலைக்கு வரார். இறந்த பெண்ணின் உடலை பதிகம் பாடி உயிர் கொடுக்கின்றார். அதுல ஒவ்வொரு மாதத்தில் கபாலீஸ்வரருக்கு நடக்கும் விழாக்களை சொல்லிக்கொண்டே வருகின்றார். அதுல மாசி கடலாட்டு கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் அப்படின்னு பதிவு பண்றார். இன்னைக்கும் எந்த இடத்துலலாம் உங்க ஊர்ல குளம் இருக்கலாம், அல்லது கடற்கரை உள்ள நகரங்கள்ல நீங்க இருக்கலாம். உதாரணத்துக்கு சென்னையில பாத்தீங்கன்னா masi magam இந்த வருஷம் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, மார்ச் பன்னெண்டு அதிகாலை ரெண்டு மணி ரெண்டே கால் அளவுல வந்து பதிமூன்று அதிகாலை நாலு மணி அளவு தோராயமா அவ்வளவு நேரம் நமக்கு மக நட்சத்திரம், பௌர்ணமி, மாசி இதெல்லாம் கூடிய ஒரு தினமாக இருக்கின்றது. அதனால மார்ச் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னைக்கு நம்முடைய கடற்கரை கிட்ட போய் பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியா இருக்கும். சைவ வைணவ சாக்தன் எல்லா திருக்கோயில்களிலிருந்தும் வீதி உலாவில் அந்த உற்சவ மூர்த்திகள் வந்து கடற்கரை அருகே வருவார்கள். அந்த கடலாட்டு அப்படின்றதுனால அந்த நீர்நிலைக்கு இறைவன் வந்து அந்த நீரின் புனிதத்தன்மையை மேலும் அதிகரிக்கின்றார். ஏன் நம்முடைய பாரத தேசத்துல எந்த கோயில் எடுத்தாலும் சரிங்க, மூர்த்தி, தலம், தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டுமல்ல, ஆஹ் எல்லா நம்முடைய தர்மத்தில் இருப்பவர்களும் வாழ்க்கையில ஒரு தடவையாவது போய் கங்கையில நீராடணும். இது நமக்கான பிரதான ஆசையா இருக்கும் இல்லையா? ஏன் கங்கையில் நீராடினால் நம்முடைய பாவங்கள் கரைந்து விடும். அப்ப இது மாதிரி புண்ணிய நதிகள் என்பது பாரத தேசத்தோடு இருக்கு. ஒன்பது புண்ணிய நதிகள் இந்த masi magam, மகாமகம் இதெல்லாம் இந்த ஒரு ஐதீகத்தில் தொடர்பு கொண்டுள்ளன. ஆஹ் கங்கை, ஆஹ் யமுனா, சரஸ்வதி, நர்மதா, காவேரி, இப்படி இருக்கக்கூடிய ஒன்பது நதிகள் வந்து தங்களுடைய பாவங்களை கரைக்கும் நாளாக கொண்டாடப்படுகின்றது. ஏன்னா நம்மெல்லாம் புண்ணிய நதிகள் தேடி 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 நீராடி நம் பாவத்தை கரைத்துக் கொள்கின்றோம். அப்ப அந்த வந்த பாவங்களை நாங்கள் எப்படி கரைத்துக் கொள்வதுன்னு சிவபெருமானிடம் நவ நதிகளும் முறையிட, அந்த நவ நதிகளுக்கும் சிவபெருமான் சொன்னது, நீங்க யாரு? கங்கைய கூட காவேரி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய குடமுழுக்கு, குடமூக்கு, kumbakonam, கோயில் நகரம் இப்படிலாம் புகழப்படும் நம்முடைய குடந்தைக்கு வந்து இந்த மகாமக குளத்தில் கலந்து விடுங்கள், உங்கள் பாவம் நீங்கிவிடும். அப்ப அவர்களோடு சேர்ந்து நாமும் அந்த இடத்தில் நீராடினோம் என்றால் நம்முடைய பாவங்களும் சிவபெருமானுடைய அருளால் கரைந்துவிடும். கை இரண்டும் காவேரி, அதன் நடுவே ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கமாடி திருப்பார்கடலாடி மதுரை நகராடி masi magam தானாடி தவம் கிடந்து வந்தவனே ஆருயிரே கண் வளராய். இது அந்த காலத்துல செவி வழியா கேட்டு கொண்டு வரும் ஒரு தாலாட்டு பாடல். அதாவது ஒரு அருமையான சத்புத்திர குழந்தைகள் நமக்கு வரணும்னா ஒரு ஒரு புண்ணிய நதிகள்ல நீராடும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயம் நம்முடைய உடம்பில், உடம்பு உஷ்ணமாக இருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு வினையாக இருக்கலாம். இதை தீருவதற்குத்தான் பாத்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, திருச்செந்தூர் கடல்ல போய் குளிங்க, ராமேஸ்வரம் கடத்துல கடல்ல போய் குளிங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கும். நம்பிக்கையோட வருவாங்க. எவ்வளவு பேரு திருச்செந்தூர் செந்திலாண்டவன் ஆஹ் அருள் பாலிக்கும் அந்த இடத்தில் இருக்கும் அந்த கடலில் குளித்து முருகப்பெருமான் அருளால் குழந்தையை பெற்றவர்கள். இப்படி கடலினுடைய அருமை, நீர்நிலை, குளக்கரை அப்படின்ற இந்த அருமைகளை சொல்லி கொண்டு போகலாம். சரிப்பா, நாங்க என்ன பண்ணணும்? அன்று கடற்கரைக்கு குளக்கரைக்கு செல்ல வேண்டும். அன்று நீரை நாம் வணங்க வேண்டும். அதுதான் பிரதானமான விஷயம்.
எங்கெல்லாம் பீச் பக்கத்துல அந்த இடத்துல நம்ம இருக்கோமோ போகலாம். கண்டிப்பா அந்த உள்ளூர்ல இருக்கிற கோயில்கள்ல இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தங்கள் அங்க வருவாங்க. நாமும் நீராட வேண்டும், அதுதான் உண்மை. ஆஹ் கொஞ்சம் சைக்கலாஜிக்கலா அல்லது மருத்துவ ரீதியா பாத்தீங்கன்னா, உப்பு தண்ணியில குளிக்கும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ஸ் போயிடும். அந்த உப்பு அதை அப்சார்ப் பண்ணிக்கும் அந்த நெகட்டிவ் அயான்ஸை அப்படின்றத விஞ்ஞானமும் சொல்லுது. அதனால பஞ்சபூதங்களும் நிரம்ப இருக்கக்கூடிய மண்ணில் நடந்து அங்க இருக்கக்கூடிய உப்பு தண்ணியில குளிக்கும் பொழுது நமக்கான எல்லா பாவங்களும், எதனால பாவங்கள் வந்தா என்ன சொல்றோம், நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படுது. அப்ப மனசுக்குள்ள ஏதோ ஒரு எதிர்மறையான எண்ணங்கள், அதை தான் நெகட்டிவ் தாட்னு சொல்றோம், அது போயிடும். இல்ல குளத்துல போய் குளிக்கிறோம், இல்லைங்க எங்க ஊர்ல குளமும் இல்லை, ஆஹ் கடற்கரையும் இல்லை, நாங்க வெளியூர் இல்ல வெளிநாடு, என்ன செய்யணும்? அன்று மாசி மகத்தன்று விரதம் இருப்பது சால சிறந்தது. இப்பதான் தைப்பூசம் போச்சு, இப்பதான் சிவராத்திரி போச்சு, அதுக்குள்ள மாசி மகமா? நம்ம ஒரு தடவை விரதம் இருந்து சுவாமி கிட்ட பெரிய விஷயத்த கேட்கிறோமே, தொடர்ந்து அந்த பூஜைகளை நாம் அழகாக கடைபிடித்து வந்தால் தானே நம்ம பாவம் தீரும். இப்ப பெரிய தொகை வேணும்னா அப்பப்ப நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டே வரணும்ல. மாசத்துல கொஞ்சம் தொகையை போட்டாதானே எனக்கு பெரிய தொகையா வரும். இல்ல இல்ல நான் ஜனவரி மாசம் இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், அவ்வளவுதான், எனக்கு இதை வச்சு பெரிய தொகை வேணும்னா அதற்கு வாய்ப்பு இல்லை. அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, மாதம் அதிலும் குறிப்பா பௌர்ணமியோடு தொடர்பு கொண்ட அந்த நாளை ரொம்ப விமரிசையா வைகாசி, விசாகம், தை பூசம் இப்படி பௌர்ணமியோடு தொடர்பு கொண்ட நாட்கள்ல ரொம்ப விசேஷமான எல்லா ஆலய நிகழ்வுகளையும் வைத்து விட்டார்கள். இது வந்து எப்படின்னா தொடர் தொடர் பக்தியை நமக்கு கொடுக்கும். சரி, முதல் விஷயம் masi magam எந்தெந்த கடவுளோடு தொடர்பு கொண்டது? முருகப்பெருமான். குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றால் உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணங்கள் நிலை மாற வேண்டும். அதனால நீர்நிலைக்கு குறிப்பா முருகப்பெருமான் அருள் பாலிக்கும் திருச்செந்தூருக்கு போய் நீராடி விட்டு வந்தால் மாசி மகத்தன்று கேட்டால் அந்த சேயோன் என்ற குழந்தை கடவுள் உங்கள் இல்லத்திலும் மழலை செல்வத்தை தருவான். அதனால குழந்தை வரம் வேண்டி இருப்பவர்கள் மாசி மகத்தை தயவு செய்து விட்டு விடாதீர்கள். கண்டிப்பா ஏதோ ஒரு புனித நதிக்கோ ஆற்றிற்கோ சென்று நீராடி விட்டு வாருங்கள். அது மட்டுமல்ல, ஆஹ் இப்ப எந்த அளவு அனுமதி கொடுப்பாங்கன்னு தெரியல. அனுமதி கொடுத்தால் அழகா சிறிய மண் விளக்கு தீபம் ஏற்றி அந்த ஆற்றிலும் விட வேண்டும். ஏனென்றால் நீரை கொண்டாடும் தினம்தான் இந்த masi magam. அடுத்தது சிவபெருமான் பார்வதியோடு தொடர்பு கொண்டது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்வதி தேவி தாட்சாயணியாக சதி தேவியாக தக்ஷனுக்கு அவள் சென்று கிடைத்த இடம். பிறந்த தினம்னு என்னால சொல்ல முடியாது. ஏன்? சிவ குடும்பத்துல யாருமே கருவில் பிறக்க மாட்டார்கள்.
அவர்கள் பிறப்பு இலி, பிறப்பு கிடையாது. அதனால எப்பப்ப வேணுமோ அது மாதிரி இன்ஸ்டன்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றோம் இல்லையா? அப்படி முதல் முதல்ல கேட்ட உடனே ஸ்பான்டேனியஸா இன்ஸ்டன்டா தோன்றி குழந்தையாக வருபவர்கள் சிவ குடும்பத்தினர். அதனாலதான் மீனாட்சி யாக குண்டத்திலிருந்து வந்தால் ஒரு சங்கு தாமரை மீது குழந்தையாக அங்கு தட்சனுக்கு தாட்சாயணி கிடைத்தாள். தாட்சாயணி அவள் அவளுடைய சரித்திரம் என்ன? கணவனுக்காக மரியாதை கேட்டு தந்தையிடம் உரிமை கேட்ட முதல் பெண் அவதான். அது மட்டும் அல்ல, அந்த இடத்தில் அவள் தன்னை மாய்த்து கொண்டாள் அப்படின்றது சரித்திரம். அவளுடைய உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் தான் சக்தி பீடங்கள். என்ன சக்தியே இப்படி இல்லையே போயிட்டாளேன்னு நினைக்க கூடாது. ஆங்கிலத்துல ஒரு டெஃபினிஷன் உண்டு, energy can be neither created nor destroyed. அப்படின்னா என்ன அர்த்தம்? சக்திக்கு அழிவே இல்லை. அவ தன்னுடைய அருளை பாரத தேசம் முழுக்க வியாபித்து கொடுத்து கொண்டிருக்கின்றாள். அதற்கான திருவிளையாடல். இங்க தன்னுடைய கணவனுக்காக அவங்க அப்பா கிட்டேயே கேட்டு உரிமை கேட்ட விதம் எப்படி இருக்கு? தன்னுடைய மனைவியை இப்படி யாக குண்டத்துல விழுமாறு செய்து விட்டேரேன்னு கோபத்தோடு அவளுடைய உடலை கொண்டு சிவபெருமான் ருத்ர தாண்டம் ஆடினார். அப்படின்னும் பொழுது கணவனுக்கு மனைவி மேல, மனைவிக்கு கணவன் மேல எந்த அளவு அந்யோன்யம், எந்த அளவு ஒரு அன்பு அப்படின்றது ரொம்ப அழகா தெரியக்கூடிய சரித்திரம் தான் தாட்சாயணி தேவியினுடைய சரித்திரம். அதனால சிவபெருமான் பால் அன்பு கொண்டு அன்று நீராடி விட்டு சிவ பூஜை அம்பாள் பூஜை செய்தால் கணவன் மனைவி கிட்ட வேற யார்கிட்டையாவது அல்லது யார் மூலமாவது ஒரு பிரச்சனை வரும் தெரியுமா? நம்ம ஒத்துமையா தான் இருப்போம், மூணாவது யாராவது வந்திருப்பாங்க, அவங்கள வச்சு நம்ம ஏதாவது சொல்லிடுவோம், இல்ல கணவர் ஏதாவது சொல்லுவார். இப்படி மூன்றாவது தேவையற்ற நபரால் வரும் குழப்பங்கள் நீங்கிவிடும், ஒற்றுமை இருக்கும். எப்படி சுவாமியும் தாட்சாயினியும் அந்த அளவு அந்த ஒற்றுமையை காண்பித்தார்களோ அது மாதிரி அந்த ஒற்றுமை கிடைக்கும். அடுத்தது வருணனும் தன்னுடைய சாபம் நீங்குவதற்காக சாபம் பெற்று கடலுக்குள்ளேயே மாட்டின்றாராம் வருணன். அதனால சிவபெருமானிடம் சாபம் நீங்க பெற்ற நாள் அந்த நாள். அதனால வருணனையும் வணங்கி நம்ம இந்த மாதிரி கடற்கரையில நீராடுகின்றோம். அப்ப வருணன் கேட்டாராம், என்னுடைய சாபம் எப்படி இன்று மாசி மகத்தன்று நீங்கியதோ அது மாதிரி சுவாமி இந்த மாசி மகத்தன்னைக்கு உங்களை யாரெல்லாம் நீர்நிலைக்கு வந்து வழிபாடு செய்கின்றார்களோ, நீராடி விட்டு செய்கிறார்களோ அவர்களுடைய பாவத்தை நீங்கள் போக்க வேண்டும். நிறைவாக திருமால் திருமகள், விஷ்ணுவை விட்டுட முடியுமா? பெருமாளை விட்டுட முடியுமா? திருகோஷ்டியூர்னு ஒரு இடம். ஆஹ் சுவாமி கிருஷ்ணர் பிறந்த உடனே மதுரால எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு தேவகி அப்படி பயப்படுறா. ஏன்? அந்த காராகிரகத்துல குழந்தை பிறந்தாச்சு, குழந்தை அழற சத்தம் கேட்டா கூட கம்சன் வந்துருவார். அப்படியே சங்கு சக்கரதாரியா பிறந்த உடனே தேவகிக்கு ஒரு அற்புதமான விஸ்வரூபமான அதை அவ ரசிக்க கூட முடியல.
கை காலெல்லாம் உள்ளவை அப்படின்றாளாம். ஏன்? ஒரு தாயா மட்டும் அந்த குழந்தைய காப்பாத்தணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்காளாம். அப்ப கிருஷ்ணன் பிறந்ததை யாருப்பா எங்கப்பா கொண்டாடினாங்கன்னு பார்த்தா, வட இந்தியாவில் மதுராவில் பிறந்த கிருஷ்ணனுக்கு திருகோஷ்டியூர் என்று நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் கொண்டாட்டமாக இருந்தார்களாம். யாரு? தேவர்களும் ரிஷிகளும் அங்க வந்து ஹோலி திருவிழா மாதிரி வண்ணமயமான அந்த அழகான வர்ணங்களை அவங்க அவங்க மேல அடிச்சுண்டு அந்த இடத்துல ஒரே ஆஹ் சேறு மாதிரி ஆயிடுச்சாம். நீரும் அந்த வண்ணங்களும் கலந்து அந்த அளவு திருகோஷ்டியூர்ல பெரிய வைபவமா மதுராவில் வடமதுரையில் பிறந்த கிருஷ்ணனுக்கு செய்தார்களாம். அதனால இந்த திருகோஷ்டியூருக்கு எல்லோரும் வந்து சேர்ந்து கிருஷ்ணனுக்காக காத்திருந்த தினம், அந்த ஒரு அழகான தவத்தை ஆரம்பித்த தினம். கோஷ்டினா யாரு? நல்ல ரிஷிகளும் முனிவர்களும். அப்படி ஒரு சத்சங்கம் கொடுத்த திருகோஷ்டியூருக்கான எல்லாரும் வந்து சேர்ந்து இந்த கொண்டாட்டத்தை ஆரம்பித்த தினமும் இந்த masi magam. அப்ப எந்த கடவுளுக்குத்தான் சிறப்பில்லை. அதனால தயவு செய்து அன்று முழுக்க விரதம் இருங்கள். பௌர்ணமி விரதம், அதுவும் குறிப்பா பௌர்ணமியில் சத்யநாராயணன் பூஜைன்னு ஒண்ணு உண்டு. அந்த சத்யநாராயணன் பூஜையை நீங்க பண்ணணும்னா மாசி மகத்துல இருந்து தொடங்குங்க, ரொம்பவே விசேஷம். எல்லா மாதத்திலும் வரும் பௌர்ணமி என்று சத்யநாராயணனுக்கு கோதுமையால் ஒரு சர்க்கரை கலர்ந்த ஒரு அழகான நைவேத்தியம் பண்ணி அங்க இருக்கக்கூடிய சத்யநாராயணனுக்கும் அப்படியே வானத்துல இருக்கக்கூடிய பூரண நிலவுக்கும் நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்ற பூஜை முறை. இப்படி எல்லா மங்களங்களையும் சுபங்களையும் நிகழ்த்தும் இந்த masi magam. சரிங்க, எங்க வீட்டுக்கிட்ட எந்த நீர்நிலையும் இல்லை, என்ன பண்ணலாம்? உங்க வீட்டுல கண்டிப்பா ஒரு கலச சொம்பு வச்சிருப்பீங்க இல்லையா? அதுல உங்க வீட்டுல நீங்க உபயோகப்படுத்துற நீர் எடுத்து அதுல கொஞ்சம் மஞ்சள், ரெண்டு புஷ்பங்களை கலந்து அந்த மஞ்சள் கலந்த புஷ்பத்தோடு இருக்கிற அந்த நீரை சுவாமி கிட்ட வச்சு விளக்கேத்தி தீபாராதனை பண்ணி உங்களுடைய தலையிலும் உங்கள் இல்லம் முழுக்க தெளித்து, உங்கள் இல்லத்தில் கங்காஜலம் இருந்தா அதையும் கொஞ்சம் சேர்த்துண்டு அடுத்த நாள் அதில் நீங்கள் குளித்து விடுங்கள். கங்கையும் பிற நதிகளும் கருணை கொண்டவர்கள். அதனாலதான் கங்கா மாதான்னு கூப்பிடுறோம். அம்மாக்கு எப்படி அம்மா அப்படின்னா எங்க அம்மா ஓடி வந்துருவாங்களே, உங்க அம்மா ஓடி வருவாங்களே. எவ்வளவு வயசானாலும் ஆஹ் நமக்கு ஒரு அறுபது வயசு ஆயிடுச்சு. வீட்டுல அம்மா எண்பத்தஞ்சு வயசுல இருந்தாங்கன்னா என்ன கேட்பாங்க? குழந்தை சாப்பிட்டியா, குழந்தை சாப்பிட்டானா, குழந்தை சாப்பிட்டாளா? அப்ப அறுபது வயசு ஆனாலும் குழந்தைன்னு சொல்லப்படுற ஒரே ஆள் யாருன்னா நம்ம அம்மா தான். அதனால கங்கை என்பவள் மாதாவாக இருப்பாள். எனக்கு உன்னை வந்து பார்க்க முடியலம்மா, இந்த நீர்நிலையில நீ வந்துடு அப்படின்னு நீங்க கூப்பிட்டீங்கன்னா எல்லா புண்ணிய நதிகளும் நம்முடைய பாவத்தை கரைக்க நம் இல்லத்து நீர்நிலையில் வந்து விடுவார்கள். அவர்களை பூஜிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். ஒரு நாள் மோட்டார் ரிப்பேர் ஆகி தண்ணி வரலன்னா நீங்க நிலைமையை யோசிச்சு பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுடுவோம். அந்த ஒரு நிலையை யோசிச்சோன்னா நீர் கொடுக்கிறது இறைவனுடைய பெரும் கருணை என்பது புரிந்துவிடும். அந்த நீரை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டிய நாள், விரதம் இருந்து நிவேதனம் செய்து வழிபாடு செய்ய வேண்டிய நாள், நம்முடைய பாவத்தை கரைக்கும் நாள். நிறைவாக ஒரு செய்தி, அன்று பித்ருக்களுக்கு, பொதுவா அமாவாசை தான் பித்ருக்களோடு தொடர்புடைய தினம். ஆனா masi magam என்ற பௌர்ணமி என்று நம்முடைய பித்ருக்களுக்கும் இந்த நீர்நிலைகளில் அவர்களுக்கான அந்த சிறப்பான ஐதீகங்களையும் காரியங்களையும் நம்ம செய்தோம் என்றால் அவர்களும் சாந்தம் பெற்று நமக்கான வரத்தை அருளுவார்கள். மகா மகம், கும்பமேளா இதெல்லாம் நடந்தாலும் ஆண்டுதோறும் வரும். இந்த ஆண்டு பன்னெண்டு மார்ச் வரக்கூடிய மாசி மகத்தை தயவு செய்து விட்டு விடாதீர்கள். முடிந்தால் பக்கத்தில் இருக்கும் நதிக்கோ குளத்திற்கோ கடற்கரைக்கோ சென்று நீராடி விட்டு வாருங்கள். கண்டிப்பாக நலன்களை பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.